Hi viewers, welcome to Bright Your Life Academy. நம்ம T N P S C Group ஃபோருக்கான revision test தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி ஆறாம் வகுப்பு தமிழ் துன்பம் வெல்லும் கல்வி அந்த பாடல் பகுதியிலேருந்து தான் நம்ம ரிவிஷன் டெஸ்ட் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ரிவிஷன் டெஸ்ட் பதினெட்டு. சரி வாங்க வீடியோக்கு போகலாம். முதல் கேள்வி, ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே என்ற வரிகளில் அமைந்த பாடல் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா இ துன்பம் வெல்லும் கல்வி தான் சரியான விடை. அடுத்தது இரண்டாவது கேள்வி, துன்பம் வெல்லும் கல்வி என்ற பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. துன்பம் வெல்லும் கல்வி பாடலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான் சரியான விடை. ஆ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான் சரியான விடை. அடுத்தது மூன்றாவது கேள்வி, நிரப்புக. மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, அன்பு முறைகளிலும் டேஷ் தனிலும் மாறக்கூடாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் சரியான வார்த்தை என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா மொழிதனிலும் மாறக்கூடாது. ஈ மொழிதனிலும் மாறக்கூடாது தான் சரியான விடை. அடுத்தது நான்காவது கேள்வி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களின் சிறப்பு பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சிறப்பு பெயர் மக்கள் கவிஞர். ஆ மக்கள் கவிஞர் தான் சரியான விடை. தமிழ் தென்றல் திருவிக்காவோட சிறப்பு பெயர் தமிழ் தென்றல். பாவலர் மணி, கவிஞேறு இதெல்லாம் வந்து வாணிதாசன் அவர்களுடைய சிறப்பு பெயர். அடுத்தது ஐந்தாவது கேள்வி பார்க்கலாம். நெறி பொருள் தருக அப்படின்னு கேட்டிருக்காங்க. நெறினா வழி, ஈ வழி தான் சரியான விடை. அடுத்தது ஆறாவது கேள்வி பார்க்கலாம். திரைசை பாடல்களில் டேஷ்களின் உயர்வை பற்றி பாடியுள்ளார் அப்படின்னு சொல்றாங்க. இவர் யாருடைய உயர்வை பற்றி பாடியிருக்காங்க பார்த்தீங்கன்னா உழைப்பாளிகளின் உயர்வை பற்றி தான் போற்றி பாடியிருப்பாரு. அப்போ ஈ உழைப்பாளி தான் சரியான விடை. அடுத்தது ஏழாவது கேள்வி, நாம் டேஷ் சொல்படி நடக்க வேண்டும். நாம் மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். ஈ மூத்தோர் தான் சரியான விடை. அடுத்தது எட்டாவது கேள்வி, மாணவர் பிறர் டேஷ் நடக்கக்கூடாது. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா மாணவர் பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது. ஆ தூற்றும்படி தான் சரியான விடை. ஆ தூற்றும்படி தான் சரியான விடை. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, மானம் கூட்டல் இல்லா சேர்த்து எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ மானம் கூட்டல் இல்லா பார்த்தீங்கன்னா ஈ மானம் இல்லாதான் சரியான விடை. அடுத்தது பத்தாவது, கைப்பொருள் பிரித்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா கை கூட்டல் பொருள். ஈ கை கூட்டல் பொருள் தான் சரியான விடை. நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.